எனக்கு பிரியமானவர்களே, சற்று முன் என்னுடைய நண்பர் எனக்கு கால் செய்து, நீ சொன்ன மாதிரி நான் இந்த தெய்வத்தை நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனா இந்த தெய்வத்தை ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு பிரச்சனை மேல பிரச்சனை வந்துட்டு இருக்கு, எனக்கு ஒண்ணுமே விளங்கல அப்படின்னு சொல்லும் பொழுது நான் இவ்விதமா அவருக்கு நான் ஆன்சர் பண்ணேன். என்ன ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது முதலாவதா சொன்னாரு, தனிமைப்படுத்தப்பட்டேன், என் கூட யாரும் இல்லை, என்னோட கம்ஃபர்ட்ல இருந்து நான் வெளியே வர வேண்டிய சூழ்நிலை ஆயிருச்சு, என்னால இருக்கவே முடியல அப்படின்னு சொன்னாரு. என்னுடைய பொறுமையை ரொம்ப ரொம்ப சோதிக்கிறாங்க, இதுக்கு மேல நான் எப்படி இந்த பொறுமையை நான் ஹேண்டில் பண்ண போறேன்னு தெரியலன்னு சொன்னார். அப்ப நான் சொன்னேன், நீ சக்சஸ் நோக்கி போயிட்டு இருக்க அப்படின்னு. அதுக்கு அவர் கேட்டாரு, என்னடா பேசுற, இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேட்டாரு. நான் அதுக்கு சாத்தியம் என்ன, விளக்கம் கொடு அப்படின்னாரு. அதுக்கு நான் ஒரு காரியத்தை விதமா நான் பதிவு செய்தேன். யோபு என்கிறதான மனிதர் அழகான ஒரு வார்த்தையை எழுதுறாரு, தேவன் என்னை புடமிட்ட பிறகு சோதித்த பிறகு நான் பொன்னாக விளங்கினேன் என்று சொல்லி. அவருடைய முந்தின வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருந்தது. எப்போ கர்த்தரை தேடி போனாரோ பிந்தின வாழ்க்கை சூப்பரா இருந்துச்சு. எனவே இன்றைக்கு நீங்க இப்படி ஒரு ட்ரபிள்ஸ் ஃபேஸ் பண்றீங்கன்னா கண்டிப்பா நான் சொல்றேன், நீங்க சக்சஸ் நோக்கி போயிட்டு இருக்கீங்க. God bless you.